ஹாய். ஸோ இன்னைக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் சேலஞ்சில் இன்னைக்கு டே டுவெல்லு. இன்னைக்கு என்னன்னா, காலையிலே எழுந்திரிச்சி சர்வின் ஸ்கூல் போகிறனால அவன் வந்து நேற்று கோயிலுக்கு போனான். நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வந்தான். இப்போ காலையில் ஸ்கூலுக்காண்டி அவருக்கு காளான் பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்தையுமே இந்த போட்டேன். இந்த காளான் காளான்லாம் இதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ அதை ரெடி பண்ணி அவருக்கு செஞ்சு கொடுக்கணும் காளானை. இன்னைக்கு டே எப்படி போகுதுன்னு தெரில, பார்ப்போம் இந்த டே எந்த மாதிரி போகுதுன்னு. ஸோ சமைச்சாச்சு. ஸோ இதே சர்வீனுக்கு சாப்பாடு கட்டி கொண்டு போகணும், அவ்வளோதான். ஸோ சர்வீனுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. லஞ்சு மணி இப்போ சரியாக ஒம்பது மணி. கொண்டு போய் கொடுத்துட்டு வேலைக்கு வேறு போகணும், பார்ப்போம். ஸோ சா நானும் சாப்பிட்டுட்டேன். ஏ மீனுக்கு ஃபுட்டு போட்டுருவோம். ஸோ மீனுக்கு ஃபுட்டு போட்டாச்சு. ஸோ இப்போ அதுக்கடுத்து வந்து சர்வீனுக்கு போய்ட்டு சாப்பாடை கொடுத்துட்டு நம்ம அப்படியே வேலைக்கு கிளம்ப வேண்டியதான். சைட்டில் போயிட்டு டீ வாங்கி கொடுக்கணும். டீ வாங்கி கொடுத்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். பார்ப்போம். மணி சரியாக மூன்றரை ஆகுது. இப்போ தான் நான் சாப்பிட்ற மதிய சாப்பாடே சாப்பிட வர்றேன். ஸோ போயிட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டு பக்கத்து வீட்டில் வேறு பெயிண்ட் அடிக்கணும். போயிட்டு பெயிண்ட் அடிப்போம். எல்லா ஜாமானும் எனக்காண்டி எடுத்து வச்சிட்டாங்க.
அப்பா பேட்டரி.
பிரியாணி காளான் ம் சூப்பராக இருக்கு. என்ன கொஞ்சம் லைட்டாக குழஞ்சிருச்சு. ஓகே.
இப்போ தான் நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து இப்போ தான் சாப்பிட்றேன் சாப்பிட்டேன். மணி பார்த்தீங்கன்னா பத்தரை ஆகுது. ஸோ இனிமேல் நான் வந்து வீடியோ கட் பண்ணி எடிட் பண்ணி இனிமேல் தான் அப்லோடு பண்ணணும். பண்ணுறதுக்குலாம் எத்தனை மணிக்கு வீடியோ வரும் போகுதுன்னு தெரில, பார்ப்போம். பாய்.